rahu ketu peyarchi பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு நடக்குதுங்க. இப்போது ரிஷப ராசிக்கு வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல ராகு பகவான் இது வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. பதினோராம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு வருகின்றார். அது மட்டும் இல்லைங்க, அது வந்து ஒரு கர்மஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு வந்து வயதானவர்களுக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உடனுக்கு உடனே கரெக்டாக கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பிஸ்னஸ் வர்ற அளவுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். பெரிய லெவலில் எல்லா விஷயமும் எல்லாம் பண்ணுவீங்க. இன்னொரு விஷயம் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் பயணங்கள் போகும்போது ரொம்ப கவனமாக பார்த்து போங்க. ஓகேங்களா? ரொம்ப ஸ்பீடாக வந்து இந்த டயத்தில் போகாதீங்க. ராகு கேது பெயர்ச்சி வந்து பத்தாம் இடத்துக்கு வருது. அப்போது ராகு வந்து பத்தாம் இடத்திற்கும் கேது வந்து நான்காம் இடத்திற்கும் வருகின்றார். ஏதாவது ஒரு லேண்டு வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்தில் ஒரு வீடு வாங்குறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு எம்டி லேண்டு வாங்குறீங்க, இல்லைன்னா விவசாய மட்டத்துக்கு வந்து ஒரு லேண்ட் ஒன்று வாங்குறீங்க, அது மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்திரங்களை வந்து சரி பாருங்க. ஓகேங்களா? அந்த பத்திரத்தில் வந்து கன்ஃபார்மாக வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வீடு ஒன்று வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டை வந்து அந்த வீட்டுடைய உரிமையாளர் வேற யாராவது இருப்பாங்க, ஓனரு. அதை அப்படியே மாற்றி இவருடைய பேர், அதாவது உங்ககிட்ட விற்றவங்க அவங்களுடைய பேரில் மாற்றி உங்களை வந்து ஏமாற்றிருப்பாங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நம்முடைய இடத்துல பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தினுடைய இடமும் வந்து உள்ளே இருக்கும். இது மாதிரி பல சிக்கல்கள் எல்லாமே இருக்குது. அப்போது நிலங்கள் வாங்கும்போது சரிதான், வீடு வாங்கும்போது சரிதான், ரிஷபராசிக்காரங்க மிக மிக கவனத்துடன் ஆராய்ஞ்சு பார்த்து வாங்குங்க. ஓகேங்களா? இப்போது ராகு பகவானுடைய மூன்றாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தில் பதிகின்றது. அப்போது தொழிலில் வந்து அதிகப்படியான முதலீடுகள் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய தொழில், அதாவது தொழில் பண்ணுற இடத்துல வயதானவர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. ஓகேங்களா? கேது பகவானுடைய பார்வை வந்து மூன்றாம் பார்வை இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பதிகின்றது. அப்போ குடும்பத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக பார்த்து பேசுங்க. சரிங்களா? நம்மகிட்ட நம்ம எப்பயும் பேசுற மாதிரி தான் பேசணும், இதில் என்னடா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாமலே வாய் வார்த்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திற்கு வந்து, அதாவது குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று சொன்னால் கூட சரிதான், ஓகே அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு ஆனந்தமாக போயிட்டே இருங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இப்போ ராகு பகவான் வந்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் வந்து லாபங்கள் ஏற்படும். கேது வந்து நான்காம் இடத்துக்கு வருகிறார். வீடு மனை சம்பந்தமான சின்ன பிரச்சனைகள். இந்த டயத்தில் வந்து பைக் வாங்குறதோ, கார் வாங்குறதோ, தொழிலுக்கான வாகனங்கள் வாங்குறதோ, எது வாங்குறதாலும் சரிதாங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரங்க வாங்கிடுங்க. இப்போது இதில் இதில் நம்ம நான் சொன்னதில் முக்கியமான பாயிண்ட்டுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. அதுபடி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நாளுமே சக்ஸஸான நாளாக அமையும்.